Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான பரபரப்பான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவா கிட்ட சிந்து வந்து இப்போ அன்னபூர்ணி பெரியம்மா வந்து சினேகா வீட்டுக்கு போனாங்க, சினேகா இந்த மாதிரி அவமானப்படுத்தி வெளியில தள்ளி விட்டாங்கங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சிவா ரொம்பவுமே கோவப்படுறாரு. இப்போ பார்த்தா அன்னபூர்ணி பெரியம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ அன்னபூர்ணி பெரியம்மா முதல்ல அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கப்புறம் ஏதோ தெரியாமல் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, உங்களுக்குள்ளார பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் போனேன், சின்ன பிள்ளைத்தனமாக அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி அன்னபூர்ணி வந்து கண் கலங்குறாங்க. சிவாவுக்கும் சரியான கோவம் வருது. அடுத்து பார்த்தோம்னா இங்கே மகாவும் எசக்கியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவா மேலே சினேகா கேஸ் கொடுத்துருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும் என்னன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா ஐசு அங்கே வராங்க. ஐசு வந்து மகா கிட்ட உன் பிள்ளை தானே சிவா, ஆனால் அன்னபூர்ணி பெரியம்மா இவ்வளோ கவலைப்படுறாங்க, நீ ஒன்றுமே கவலைப்பட மாட்டேங்கிறேன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் உனக்கு தெரியாது, அதெல்லாம் ஒரு வேஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் ஐசு மனசுக்குள்ளார நீ தான் வேஷம் போடுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சஞ்சய் வந்து இப்போ பைரவிக்கு ஃபோன் பண்ணி உனக்கு அவார்டு கொடுக்கும்போது உனக்கு நான் ஹேண்ட் ஷேக் பண்ணல, கை கொடுத்தல, அதை அந்த டைமில் வந்து உனக்கு நான் கை கொடுத்ததை மனசில் வச்சுக்கிட்டு ஆறுமுகம் வந்து என் கையை நல்லா நசுக்கி விட்டு என் விரலெல்லாம் உடச்சி விட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் போன எபிசோடில் அந்த மாதிரி பண்ணது. உடனே இதை கேட்டு பைரவி வழக்கம் போல் வந்து அதாவது சஞ்சய் சொல்கிறது உண்மைன்னு நம்பிக்கிட்டு ஆறுமுகத்து மேலே அப்படியே கோவமா இருந்து நான் என்னன்னு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் இனிமேல் நான் உங்ககிட்ட பேசல, உங்ககிட்ட பேசினா ஆறுமுகம் கோவப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ச இங்கேருந்து பைரவி இருந்து ஏன் ஃபோனை கட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்னே சிந்து வந்து பார்த்தா கோயிலில் போய் அதாவது சிவாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா ஸ்னே ஸ்னேகா அங்கே வராங்க. வந்து பார்த்தா பேச்சான பேச்சு சிந்துக்கிட்ட பேசிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நீ ஒழுங்காக வந்து சிவா விட்டுட்டு போயிரு, அப்படி இல்லைன்னா காலத்துக்கும் சிவாவை தூக்கி ஜெயிலில் வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியும் உன் கழுத்தில் அந்த தாலி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை பிடிச்சி பிடுங்கி இழுக்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது, இப்போ தான் வந்து பார்த்தோம்னா கதையிலே வருது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா எவ்வளவோ பார்த்தோம்னா ஸ்னேகா சிந்து வந்து போராடுறாங்க ஸ்னேகா கிட்ட இருந்து. அந்த அந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கோவப்பட்டு ஒரு அறை ஒன்று விட்டுறாங்க. அறை விட்டதுக்கப்புறம் ஸ்னேகா வந்து சிந்துவை அடிக்கிறதுக்கு ஓங்கி அரையத்துக்கு போகிறாங்க. கரெக்டாக சிவா வந்து கையை பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் உனக்கு என் மேலே தான் கோவம்னா என்கிட்ட காட்டணும், அதை விட்டுட்டு சிந்துக்கிட்ட எங்கள் பெரியம்மாகிட்ட காட்டக்கூடாது, அவ்வளோதான் உன்னை தொலைச்சி கட்டி போடுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு அறை விடுறாரு. ஸ்னேகா பாவம் எத்தனை அறை வாங்குறாங்க அப்படிங்கிறத எண்ணவே முடியல என்னால். போ பார்த்தா ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்து டஜன் கணக்கில் அறை வாங்கிட்டு இருக்காங்க. போகிற வாரங்கள்லாம் பார்த்து டமால் டமால் ரெண்டு அறையை விட்டுட்டு இருக்காங்க. இந்த சினேகா வந்து திருந்தவே மாட்டாங்களாட்டு இருக்கு. அடுத்து சிவா வந்து செம்மையாக மிரட்டி விட்டுட்டு வா சிந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே வழக்கம் போல் பார்த்தோம்னா பஞ்சு டைலாக் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சிந்து சினேகா வந்துட்டு சிவா உன் குடும்பத்தை யாரையும் நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், உன்னை பார்த்துக்கிறேன் தீர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பேசி வீரவசனம் விடுறாங்க. இப்போ பார்த்தா செம பெரிய ட்விஸ்ட்டாக கதையில் பார்த்தா வீட்டில எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் கை காலெல்லாம் கட்டு போட்டுக்கிட்டு நடந்து வராரு. எல்லாரும் பதறி போய் என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. இப்போ ஆறுமுகம் வந்து நான் வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது டிராக்டர் கவுந்து வீல் கழனி போய் கீழே விழுந்து ட்ரா டிராக்டர் கவுந்து அடி விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகா இருந்துக்கிட்டு இப்போ அவார்டெலாம் வாங்கினாங்கல்ல அதனால் வந்து கண்ணு பட்டிருக்கோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா வாசு அதாவது சிவாவோட அப்பா வந்து இல்லை டிராக்டர் வீலு தானாக கல்லு க கழுண்டு போகாது, இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறுமுகமும் நானும் அதான் சந்தேகப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பைரவி கிட்ட சொல்லி ஆறுமுகத்தை போய் படுக்க வைமா பார்த்துக்குமான்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொன்னதுமே பைரவி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆறுமுகம் அப்படியே மனசுக்குள்ளார சந்தேகத்தோட தான் போகிறாரு. ரூமில் போய் படுக்க வச்சு அப்படியே பார்த்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தா கோர்ட்டு சீனை காட்டுறாங்க. கோர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அன்னபூர்ணி, சிவா, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சிந்து, சிந்துவோட அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. பார்த்துக்கலாம், கேட்டில் கோர்ட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வருது என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது சிவா உனக்கு எதுவும் பிரச்சனை வராதே அப்படின்னு கேட்கும்போது சிவா இருந்துக்கிட்டு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் பெரியமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலுமே நீங்கள் வேறு கதை எதுலையாவது கம்பேர் பண்ணி பாருங்கள், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேறு ஏதாவது ஸ்டோரி கொண்டு போகிறாங்களான்னு சொல்லி சொல்லவே முடியாது. அவ்வளோ சூப்பராகவும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து ப்ரொமோ என்ன வருது, என்ன நடக்குதுன்னு. கண்டிப்பாக ஆறுமுகத்தோ அந்த டிராக்டரோட வீலை இதை கழட்டி விட்டது யா வேறு யாரும் கிடையாது, சஞ்சயோட வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.